கண்ணை அடிக்கடி சிமிட்டிக் கொள்ளணும். கண்ணடிக்கணும்னு சொல்லல, கண்ணை சிமிட்டணும்னு நான் சொல்றேன். படிக்கணும், படிக்கணும், படி. ஆக இமெயிலால உறவுகளை சுத்தினாலும் அதுக்கு மவுஸ் வேணும், அதுக்கு மவுசும் வேணும். ஆக அந்த மவுசையும் மவுசையும் தந்தது இன்று பள்ளி கல்வித்துறை. அதற்கு நமது பாராட்டை தெரிவித்து, அதனால அப்புறம் எல்லாம் சொல்லக்கூடாது, மடிக்கணினி வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்ணு கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. அதனால இந்த ஆளுநரா மட்டும் இல்லாம மருத்துவராகவும் உங்களுக்கு இளைஞர்களுக்கு சில குறிப்புகளை நான் கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இன்று இன்னொரு படிப்பினையை தந்தார். அதுதான் போதை பொருளுக்கு யாரும் அடிமையாகிவிடக் கூடாது என்பதை ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு தந்தை உள்ளத்தோடு இங்கே பதிவு செய்ததை நான் மறுபடியும் இங்கே பதிவு செய்கிறேன். ஏனென்றால் எவ்வளவுதான் முயற்சி செய்து நல்லபடியாக நாம் முன்னேறி வந்தாலும் இதை போன்ற பழக்கங்கள் நம்மை பின்னுக்கு தள்ளிவிடும் என்பதை நாமெல்லாம் உணர வேண்டும் என்பதையும் அவர் மிக தெளிவாக சொன்னார் என்பதனால் அதற்கும் எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் லேப்டாப்பை பத்தி சொல்லும் போது ஒன்று சொல்லுவேன். விநாயகருக்கும் முருகனுக்கும் சண்டை வரும்பொழுது, சண்டை நான் மாம்பழத்துக்கு சண்டை வரும்பொழுது முருகன் என்ன செஞ்சார்? மயில் ஏறி உலகம் ஃபுல்லா சுத்தினார். ஆனா லேப்டாப்ல நம்ம என்ன செய்யறோம்? இமெயில் ஏறி உலகம் முழுதும் சுத்துறோம். ஆனா அதுக்கு என்ன வேணும்? மவுஸ் வேணும். மவுஸ் யாரோட வாகனம்? நம்ம மணக்குள விநாயகரோட வாகனம். ஆக இமெயிலால உலகங்களை சுத்தினாலும் அதுக்கு மவுஸ் வேணும், அதுக்கு மவுசும் வேணும். ஆக அந்த மவுசையும் மவுசையும் தந்தது இன்று பள்ளி கல்வித்துறை. அதற்கு நமது பாராட்டை தெரிவித்து, 24 மணி நேரம் படிக்கலாம். ஆனா மருத்துவர் என்ற முறையில சொல்றது, மடிக்கணினியை வைத்துக் கொண்டு சரியான தூரத்துல மடிக்கணினியை வைங்க, கண்ணை ரொம்ப கெடுத்துக்காதுங்க. அது மாதிரி பேருதான் மடிக்கணினி, ஆனா மேஜ கணினியா கூட வச்சுக்கலாம். ஆனா மடிக்கணினி வைக்கும் போது குனிஞ்சு பார்க்க வேண்டி வரும். சரியான தூரத்துல மேடையில வச்சு மேஜையில வச்சு அதற்கான இடையில இடையில கண்ணை பிளிங்க் பண்ணிக்கணும். சும்மா அதையே பார்த்துட்டு இருக்க கூடாது. அதனால அப்புறம் எல்லாரும் சொல்லக்கூடாது, மடிக்கணினி வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்ணு கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. அதையும் பாதுகாக்க வேண்டும். இடையில மடிக்கணினி பண்ணிக்கும் போது ஒரு அரை மணி நேரம் மேல வச்சு ஒரு வாக் பண்ணிட்டு அப்புறம் வந்து திருப்பி மடிக்கணினியை பார்க்கணும். கண்ணை அடிக்கடி சிமிட்டிக் கொள்ளணும். கண்ணடிக்கணும்னு சொல்லல, கண்ணை சிமிட்டணும்னு நான் சொல்றேன். கண்ணை சிமிட்டிக்கணும். ஏன்னா கண்ணை சிமிட்டும் போதுதான் அந்த கண்ணை பார்க்கும்போது அது ஒரு எக்ஸசைஸ். அதனால இந்த ஆளுநரா மட்டும் இல்லாம மருத்துவராகவும் உங்களுக்கு இளைஞர்களுக்கு சில குறிப்புகளை நான் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த மடிக்கணினி உங்களது அறிவாற்றலையும் பெருக்க வேண்டும், உங்களது ஆரோக்கியத்தையும் பெருக்க வேண்டும். ஆக இன்னும் இந்த டிரைவ்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நமது அப்துல் கலாம் சொல்லுவார், அக்னி சிறகு என்று சொல்வார். பாரதியார் சொல்வாரே, அக்னி குஞ்சென்று கண்டேன், அங்கே ஒரு காட்டில் பொந்தில் வைத்தேன், வெந்து தெளிந்தது காடு. அப்படின்னா அந்த பொறி தான் நமக்கு தேவை. ஆக அந்த பொறி இன்று இந்த மடிக்கணினி மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் ரங்கசாமி அவர்கள் சொன்னதை போல இந்த அரசு பள்ளி கல்வியில் அது யூனிஃபார்மாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், காலை பாலாக இருக்கட்டும், அதற்கு பின்பு வெகு விரைவில் மரியாதைக்குரிய சகோதரர் கல்வி அமைச்சர் நமக்கெல்லாம் இந்த மில்லட் இயர் இது நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சிறுதானிய சத்து உணவையும் மாணவ மாணவிகளுக்கு இந்த அரசு கொடுக்க இருக்கிறது. ஆக சத்தான படிப்பையும் சத்தான உணவையும் சத்தான அறிவாற்றலையும் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த அரசுக்கு எனது பாராட்டுதல்களை தெரிவித்து, அந்த அரசு என்னென்ன நல்ல திட்டங்கள் கொடுத்தாலும் சகோதரியாக மட்டுமல்லாமல் துணைநிலை ஆளுநராக துணை நிற்பேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். படிக்கணும், படிக்கணும், படி.